திருப்பாவை பாசுரம் இருபத்தி நான்கு. இந்த பாசுரத்துக்கு போற்றி பாசுரம் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. திருப்பாவையில மிகச் சிறந்த மங்களா சாசன வாழ்த்து பாசுரம் இது. தன்னோட தந்தை பெரியாழ்வாரை போல எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடுகிறாள் ஆண்டாள் இந்த பாசுரத்தில். ஒரு வகையில திருப்பாவை இந்த பாசுரத்தோட நிறைவு பெறுவது போல ஒரு தோற்றத்தையே நமக்கு கொடுக்கும். ஏன்னா மாணிக்க வாசகரோட திருவெம்பாவை போற்றி பாடலுடன் தான் நிறைவடைகிறது. போன பாசுரத்துல, அதாவது இருபத்தி மூன்றாவது பாசுரத்துல பகவானை படுக்கை அறையை விட்டு அந்த அத்தாணி மண்டபத்தில் வந்து அமர்ந்து தங்களோட குறைகளை தீர்த்து வைக்கும்படி கேட்டுக்கொண்டாள். அதுக்கு இணங்க பகவான் வந்து இப்போ மண்டபத்திற்கு நடந்து வருகிறார். அவர் நடந்து வரும்போது அந்த காலோட அழகை பார்த்து மெய் மறந்து போனார்கள் கோபியர்கள். எவ்வளோ அழகான பாதம், மென்மையான பாதம், இந்த பாதத்தை நம்ம நடக்க சொல்லி நோவுபடுத்தி விட்டோமே அந்த திருவடிகளுக்கு. இப்போ இந்த பாசுரம் முழுவதும் அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. இந்த முதல் வரியில மீண்டும் அந்த உத்தம அவதாரமான வாமன அவதாரத்தை பற்றி ஆண்டாள் குறிப்பிடுகிறாள். தேவர்களுக்காக நீ குள்ளனாக வடிவெடுத்தாய், எப்பவுமே நீ யாரிடமும் எதையுமே யாசித்தது கிடையாது. இந்த அவதாரத்துல மகாபலி சக்கரவர்த்தியிடம் மூன்றடி மண் யாசித்து இரு அடிகளால் விண்ணையும் மண்ணையும் அளந்து எல்லா உலகங்களும் உனக்கு மட்டுமே உடைமை அப்படிங்கறத உணர்த்தினாய். இப்படி நீ அளந்த போது உன்னோட திருவடிக்கு எவ்வளவு வலித்திருக்கும். இரக்கமில்லாத தேவர்களைப் போல நாங்களும் உன்னை நடக்க செய்து விட்டோமே. இப்போ உத்தம அவதாரமான வாமன அவதாரத்தை மூன்றாவது முறையாக திருப்பாவையில் சொல்கிறாள். முதல் முறை வந்து மூன்றாவது பாசுரத்துல ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி அப்படின்னு குறிப்பிட்டாள். அப்புறம் பதினேழாவது பாசுரத்துல அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே அப்படின்னு பேசினாள். இப்போ மூன்றாவது முறையாக இந்த இருபத்தி நான்காவது பாசுரத்துல அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி அப்படின்னு மீண்டும் இதே அவதாரத்தை பற்றி சொல்கிறாள். மூன்று அடிகளால் உலகளந்த இறைவனுக்கு மூன்று பாசுரங்களை சமர்ப்பணம் செய்கிறாள் ஆண்டாள். சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. முதல் வரியில சொன்ன வாமன அவதாரம் இருந்த இடத்திலேயே பகவான் அளந்த நிகழ்ச்சி. ராம அவதாரத்துல பகவான் பதினான்கு ஆண்டுகள் காட்டிலும் மேட்டிலும் அலைந்து தெரிந்தார். அப்போ இந்த பொற்பாதங்கள் என்ன பாடுபட்டு இருக்கும். அதே மாதிரி தன்னோட மனைவி சீதையை கவர்ந்து சென்ற ராவணனின் இருப்பிடத்தை தேடி அலைந்தது கொஞ்சமா நஞ்சமா. ஹனுமாரோட உதவியுடன் தன் மனைவி சீதையின் இருப்பிடத்தை அறிந்து கொண்ட ஸ்ரீராமன் ராவணனை அழிக்க அவன் வர காத்திருக்காமல் தானே அந்த தென் இலங்கைக்கு சென்று ராவணனை அவனோட கூட்டத்தோடு ஒழித்து தன்னுடைய பத்தினி சீதையை மீட்டு மீண்டும் அயோத்தியை அடைந்தான் ஸ்ரீராமன். இப்படி மனத்துக்கு இனியான் அப்படின்னு ஏற்கனவே பாசுரத்துல குறிப்பிட்டிருக்கிறாள் ஆண்டாள். அது மூன்று பாசுரங்களில் அவ இந்த ராமாவதாரத்தை பற்றி சொல்லியிருக்கிறாள். நான்காவது பாசுரம், பன்னிரெண்டாவது பாசுரம், பதிமூன்றாவது பாசுரம், அப்புறம் இப்போ நான்காவது முறையாக இருபத்தி நான்காவது பாசுரமான இந்த பாசுரத்திலும் இந்த மனத்துக்கு இனியான் அப்படிங்கிற ராமாவதாரத்தை பற்றி ஆண்டாள் மீண்டும் சொல்கிறாள். இப்போ அந்த திருவடிக்கும் பல்லாண்டு பாடுகிறாள் ஆண்டாள். பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. இந்த வரியில சொல்லப்பட்டிருக்கும் அவதாரம் கிருஷ்ணாவதாரம். கண்ணனாக பகவான் பிறந்தது முதல் நிம்மதியை தொலைத்தான் கம்சன். இந்த குழந்தையை அழிப்பதற்காக பல வழிமுறைகளையும் கையாண்டான். முதல்ல வந்து பூதனை அப்படிங்கிற அரக்கியை அனுப்பி வைத்தான். இப்போ சகடாசுரன் அப்படிங்கிற அசுரனை அனுப்பி வைக்கிறான். அன்னைக்கு வந்து கோகுலத்துல ஒரு கோலாகலமான நிகழ்ச்சி யசோதையோட வீட்டுல நடைபெற்று கொண்டிருக்கும் அந்த சமயம். அதனால அவ குழந்தைக்கு பாலூட்டி நன்றாக அலங்காரம் செய்துவிட்டு குழந்தையை வெளியில வந்து ஒரு வண்டிக்கு அடுத்து படுக்க வைக்கிறாள். பக்கத்துல விளையாடி கொண்டிருந்த சிறுவர்களிடம் சொல்லிவிட்டு போகிறாள், இந்த குழந்தையை பார்த்து கொள்ளும்படி. தன்னோட வேலை நிமித்தம் காரணமாக அப்புறம் அங்கு வந்திருக்கும் விருந்தாளிகளை எல்லாம் உபசரிக்க வேண்டும். அதனால அவ உள்ளே சென்று விடுகிறாள். இந்த தருணத்திற்காக காத்து கொண்டிருந்த சகடாசுரன் இப்போ அங்க அடுத்து நிற்கும் கட்டை வண்டியோட சக்கரத்துக்குள்ள புகுந்து கொள்கிறான். இப்போ சக்கர வடிவில் குழந்தையை நோக்கி வருகிறான். இந்த குழந்தை வந்து பாலுக்கு அழும் குழந்தை போல கண் விழித்து மெதுவாக தன்னோட காலால அந்த சக்கரத்தை உதைக்க அந்த சக்கரம் தூள் தூளாகி விடுகிறது. அங்கேயே மாண்டான் சகடாசுரன். இந்த சகடாசுரனோட வரலாற்றை ஏற்கனவே ஆறாவது பாசுரத்தில் ஆண்டாள் நமக்கு கூறியிருக்கிறாள். இப்போ இந்த சகடாசுரனை உதைத்த அந்த பொற்பாதங்களுக்கும் பல்லாண்டு பாடுகிறாள் ஆண்டாள் இந்த பாசுரத்தில். கன்று குனிலா எரிந்தாய் கழல் போற்றி. முதல்ல ஒரு ஒரு அசுரனாக அனுப்பி வைத்த கம்சன் இப்போ இரண்டு அசுரர்களை ஒரே சமயத்துல அனுப்பி வைக்கிறான் கண்ணனை கொல்வதற்காக. கன்றுக்குட்டி வடிவத்துல வத்சாசுரனும் மரத்தின் வடிவத்தில் விழா மரத்தின் வடிவத்தில் கபித்தாசுரனும் வருகிறார்கள். பகவானுக்கா இவர்களோட விளையாட்டு தெரியாது. பகவான் வந்து அந்த விழா மரத்துல இந்த கன்றுக்குட்டியை ஓங்கி அடிக்க கன்று இறந்தது வத்சாசுரன் வடிவில், மரமும் வீழ்ந்தது கபித்தாசுரன் வடிவில். இப்போ இந்த காட்சியை தன் மனக்கண்ணில் ஓட்டி பார்க்கிறாள் ஆண்டாள். அந்த திருவடிக்கும் பல்லாண்டு பாடுகிறாள் தன்னுடைய கவிதையான திருப்பாவையில். குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. ஒரு குன்றையே குடையாக எடுத்து இந்திரனை தண்டிக்காது விடுத்த கண்ணனின் அருள் குணத்தை தான் குணம் போற்றி அப்படின்னு ஆண்டாள் இந்த வரியில் சொல்கிறாள். ஒவ்வொரு வருஷமும் ஆயர்பாடியில நிறைய உணவு பழங்கள் எல்லாத்தையும் தாராளமாக படைத்து இந்திரனுக்கு விழா எடுப்பார்கள். நல்ல மழை பெய்து உயிரினங்கள் எல்லாமே சிறப்பதற்காக, புல்லும் தானியங்களும் நன்றாக விளைய வேண்டும் என்பதற்காக. இப்போ கண்ணன் வந்து நந்தகோபரிடம் கேட்கிறான், நமக்கு எல்லா வளங்களையும் தருவது இந்த கோவர்தன மலை, அதுதான் நம்மளோட கண் கண்ட தெய்வம், அதுக்கு விழா எடுப்பதை விட்டுவிட்டு நீங்கள் இந்திரனுக்கு விழா எடுக்கிறீர்களே அப்படின்னு சொன்னவுடன் அவர்களும் கோவர்தன மலைக்கே விழாவை எடுக்கிறார்கள். இந்த முறை இந்திரனுக்கு பொல்லாத கோபம் ஏற்படுகிறது. அதனால் பெருமழை உண்டாக்கி கோகுலத்தையே வெள்ளத்தில் மூழ்கடிக்கிறான். கண்ணன் புன்முறுவல் செய்கிறான். கோவர்தன மலையை தன்னுடைய இடது கை சிறுவிரலில் தாங்கி ஏழு நாட்கள் குடையாக பிடித்து ஆயர்களையும் கால்நடைகளையும் பாதுகாத்தான். தன்னால் முடிந்தவரை மழை பெய்வித்து ஓய்ந்து போனான் தேவேந்திரன். கண்ணன் வந்து பரம்பொருள் என்பதை உணர்ந்து அங்கு வந்து தேவேந்திரன் கண்ணனிடம் அடிபணிந்தான். கோவிந்த பட்டாபிஷேகமும் செய்தான். வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. கண்ணனோட வீர தீர செயல்களை இதுவரை சொன்ன ஆண்டாள் இப்படியே சொல்லிக்கொண்டு போனால் கண்ணனுக்கு வந்து திருஷ்டி பட்டு விடுமோ அப்படிங்கிற பயத்துல இப்போ அந்த வெற்றிகளை எல்லாம் அவனோட கையில இருக்கிற வேலுக்கு ஏற்றி புகழ்கிறாள். இந்த வேல் கண்ணனுக்கு எப்படி கிடைத்தது? அவனோட தந்தை நந்தகோபரிடமிருந்து. முதல் பாசுரத்துல ஆண்டாள் ஏற்கனவே சொன்னா, கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். அதாவது அந்த வேலை எப்போதுமே நந்தகோபர் கையில் வைத்திருக்கிறார் கண்ணனை காப்பதற்காக. இப்போ அதே வேலை கையில் எடுத்துக்கொண்டு இந்த காக்கும் வேலையை செய்ய தொடங்கிவிட்டான் கண்ணன், ஆயர் குலத்தையும் அந்த கோகுலத்தையும் காப்பதற்காக. அதனால இப்போ இந்த வேலுக்கு அவள் வேலுக்கும் போற்றி என்று சொல்கிறாள். என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான். கண்ணனிடம் சொல்கிறாள், இப்படி உன்னோட வீரம் நிறைந்த செயல்களை எல்லாம் புகழ்ந்து நோன்புக்கான பலனை பெற வந்துள்ளோம் நாங்கள் ஆயர் சிறுமியர். இங்கு யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். இப்போ நாங்க இங்க வந்திருக்கிறோம், அதனால நீ அருள் புரிய வேண்டும் என்பது இதோட பொருள். இன்று யாம் வந்தோம் அப்படிங்கிறத இந்த பாடலின் முன்னடிகளுக்கு பொருத்தி அனுபவிக்க வேண்டும். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, இன்று யாம் வந்தோம். தென்னிலங்கை செற்ற திரள் போற்றி, இன்று யாம் வந்தோம். சகடம் போன்ற உதைத்த புகழ் போற்றி, இன்று யாம் வந்தோம். கன்று குனிலா எரிந்த கழல் போற்றி, இன்று யாம் வந்தோம்.
குன்று குடையா எடுத்த குணம் போற்றி இன்று யாம் வந்தோம். பகை கெடுத்து வென்று நிற்கும் வேல் போற்றி இன்று யாம் வந்தோம். இறங்கு அப்படின்னு இந்த பாசுரத்துல ஆண்டாள் சொல்வது கண்ணனின் அருளை வேண்டி. அன்று இவ்வுலகம் அளந்தாய் இறங்கு, எங்களுக்கு அருள் புரி அப்படின்னு அர்த்தம். சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் இறங்கு, பொன்ற சகடம் உதைத்தாய் இறங்கு, கன்று குனிலா எறிந்தாய் இறங்கு, குன்று குடையா எடுத்தாய் இறங்கு, வென்று பகை கெடுக்கும் வேலுடையாய் இறங்கு இப்படின்னு மனம் உருகி இறைவனோட அருளை வேண்டுகிறாள் இந்த பாசுரத்தில். இந்த பாசுரத்துல விளக்கப்பட்டிருக்கும் நிகழ்ச்சிகளை நம்ம பார்க்கல. ஆனாலும் இந்த பாசுரத்தை படிக்கும்போது இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நம் கண் முன்னே ஓடும். அது ஒரு நல்ல அனுபவத்தை நமக்கு கொடுக்கும். நாக்குக்கு அறுசுவையை போல இந்த பாடல் ஆறு போற்றிகளை நமக்கு தந்திருக்கின்றது. அன்று உலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குனிலாயெறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்திப்பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய்.